அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த விழா தலைமை ஏற்றக்கூடிய இவருக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு என்ன நானே நான் கேட்டுக்கிறேன். தகுதி இருக்கு. எப்படி என்றால், எனது தாத்தாவுடைய அப்பா, எனது முப்பாட்டனார் சேலம் செவ்வாப்பேட்டை பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஜோதிடராக விளங்கியிருக்கிறார். முன்னாள் இந்தியாவுடைய முதல் ஜனாதிபதியாக இருந்த ராஜாஜி, இந்தியா தமிழ்நாட்டுடைய
The Bluetooth device is ready to pair.
முதலமைச்சராக இருந்த ராஜாஜியுடைய ஆலோசகராக என்னுடைய தாத்தாவுடைய அப்பா இருந்திருக்கிறார். அவருடைய பேர் ஆனந்தன். அவருக்கு இரண்டு மகன்கள், ஒருவர் ஆறுமுகம், அவர் தான் என்னுடைய தாத்தா. அவருக்கு பிறந்தவர் சிவலிங்கம், என்னுடைய அப்பா. எனக்கு எங்கள் அப்பா பேர் வச்சது, என்னுடைய இயற்பெயரே எம்கோ தான். அப்பாவுடைய பேர் சிவலிங்கம், சிவ எம்கோ என்னுடைய பெயர். ஓராண்டு தேடி கண்டுபிடிச்சி இந்த பெயரை எனக்கு எங்கள் அப்பா சூட்டியிருக்காங்க. இதுக்கு என்ன பொருள்னா, கோ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பதினாறு விதமான அர்த்தங்கள் இருக்குது. இளங்கோ என்பதை போல எம்கோ, என் தலைவன், எங்கள் ராசா, என் ராசா, கொச்சை தமிழில் சொன்னால் என் ராசா என்று பொருள் இருக்கு. எங்கள் ராஜா என்கின்ற பொருள் இருக்கக்கூடிய ஒரு பெயரை வந்து வச்சாரு. எங்க தந்தையாருடைய காலம் படிக்கும் பொழுதெல்லாம் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா உடைய காலம், அவர் வந்து திராவிடர் கழகத்தில் இணைஞ்சிட்டார். எங்கள் தந்தையார் வந்து மிகப்பெரிய பகுத்தறிவாளர், பெரியாருடைய தொண்டர். இவங்க அப்பாவும் பெரியாருடைய தொண்டர் தான். ஜாதகம், ஜோசியம் இதெல்லாம் நம்பக்கூடிய நிலைமையில் இல்லை. செவ்வாப்பேட்டையில் தந்தை பெரியார் அண்ணாவை தேரில் வச்சு எம் ஆர் ராதா ஊர்வலமாக மிகப்பெரிய ஊர்வலம் விட்டாங்க. அந்த ஊர்வலத்தில் பிள்ளையார் சிலையெல்லாம் தூக்கி போட்டு உடச்சி போன கூட்டத்தில் என் தந்தையார் ஒருத்தர். அவர் இப்படி இருக்கிறோம். இப்படி இருக்கும் பொழுது நான் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் பொழுது என் தாயார் உடல்நிலை சரியில்லாமல் இறந்துடுறாங்க. அதற்கு பிறகு என் தந்தையார் வந்து இந்த பிறப்பியம் ஐந்திரம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஜாதகம் பஞ்சாங்கம்லாம் பார்க்குறாரு. பார்த்துட்டு இந்த பையன் பதினாறு வயசில் அவங்க அம்மாவுக்கு காரியம் செய்யணும் அப்படின்னு சொல்லி இருக்கு. அப்புறம் என் தந்தையாரும் என்னுடைய இருபத்தாறு வயதில் அவரும் இறந்துடுறாரு. தாய் இறந்துடுறாங்க, தந்தை இறந்துடுறாங்க. என் தங்கச்சி ஒன்று, நாங்கள் ரெண்டு பேரும் திருமணம் செய்யலை. அப்படி இருக்கும் பொழுதுதான் நமது என்னுடைய நண்பர் பாலமணிகண்டன் தந்தையாருடைய தந்தையாருடைய இடம், இவங்களுடைய இவங்களுடைய இடம் வாழப்பாடியில் பாதி இடம் இவங்க தந்தையாருடைய இடம் தான்.
இந்த கோயில் அவங்க இடம்தான். இங்கே ஒரு நண்பர் இருக்கும் பொழுது அவங்க கோயில் கட்டணும், ஒரு ட்ரஸ்ட் ஒன்று ஆரம்பிக்கணும்னு சொல்லி செய்கிறாங்க. அப்போது எனக்கு ஒரு ஆசை, எனக்கு ஒரு கவலை என்னென்னா, ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க, அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, ஏன் நம்ம என்ன பாவம் செஞ்சோம், எதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழ்நாட்டில் இருக்கிற பிரபல அத்தனை ஜோதிடர்களையும் போய் பார்த்தோங்க. காளியூர் நாராயணன், இன்னைக்கு டிவியில் வர பிரபல ஜோதிடர்கள், சென்னையில் அஞ்சு கேள்விக்கு ஐநூறுரூவா தான். டி ராஜேந்திர வீட்டு பக்கத்தில் இருப்பார் புலிப்பாணின்னு ஒருத்தர். அப்புறம் இன்னைக்கு நீங்கள் டிவியில் எடுத்துக்கிற தினத்தந்தியில் வர சிவன்புரி சிங்காரம் தற்கொலை செஞ்சு விட்டார், குமுதத்தில் பிரபலமாக எழுதக்கூடியவர். எல்லாரையும் போய் ஒரு பத்துக்கும் மேற்பட்ட ஜோதிடர்லாம் போய் என்னுடைய ஜாதகத்தை காட்டி பார்க்குறோம், ஒன்றும் திருப்தி அடையலை. இறுதியாக தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் நூலக ஆராய்ச்சியாளர் தேதியூர் எஸ் கே சாஸ்திரி, கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரி அவர்கள், அவரை போய் ஜெய்சங்கர் வீட்டு பக்கத்தில் மேற்கு மாம்பலத்தில் அவர் குடியிருந்தார். அவரை போய் சந்தித்தோம். அவர் என்னுடைய ஜாதகத்தை பார்த்து அப்படியே புட்டு புட்டு வைக்கிறார், போன பிறவியெல்லாம் சொல்றார், எல்லாம் சொல்லி ஒரு நெறிப்படுத்தி, கோள்கள் நம்மை பற்றி இழுப்பது கோள்கள், கோள்கள் நம்மை ஆட்டுவிப்பது கோள்கள், கோள்கள் தான் நம்மை இயக்குகிறது. அந்த கோள்களுடைய ஆய்வெல்லாம் படித்தவர்கள் நமது சித்தர் பெருமக்கள். சித்தர்களின் தலைவன் நமது முருகன். முருகப்பெருமான் சித்தர்களின் தலைவனாக இருக்கிறார். சித்தர்கள் கோள்களையெல்லாம் ஆட்டுவிக்கிறாங்க. அவர்கள் ஒரு சில சித்தர்கள் கடவுள் நம்பிக்கையே இல்லாத சித்தர்கள் கூட இருக்கிறாங்க. கோள்களை பற்றி தான் அவர்கள் மிக பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். செவ்வாய் வானத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு ரெண்டு நிலா, இங்கே முருகனுக்கு வள்ளி தெய்வானை. செவ்வாய் போர்க்கடவுள், முருகனும் போர்க்கடவுள் என்ற அமைப்பில் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். எங்களுக்கு வழிகாட்டியாக விளங்கியது எஸ்கே சாஸ்திரி அவர்கள். ஜோதிடத்தில் ரொம்ப பற்று ஏற்பட்டுச்சு. என் தங்கைக்கு திருமணம் ரொம்ப நடக்கலை, அஞ்சு வருஷம் ஆச்சு. எங்கள் அப்பா ரெண்டாயிரத்தி இருக்கிறாரு, ரெண்டாயிரத்தி அஞ்சு. அவர் சொன்ன பரிகாரங்கள், அவர் செய்த எளிய பரிகாரங்களை எல்லாம் செய்து என் தங்கைக்கு திருமணம் செஞ்சோம். அப்புறம் நான் பிறகு திருமணம் செய்து கொண்டோம். ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறில் தான் இந்த நவகிரக நாயகர்கள் படம் தமிழ்நாட்டில் முத முதல்ல வெளிவந்தது. இந்த வாழப்பாடிக்குரிய பெருமை இது. நீங்கள் இன்னைக்கு எல்லா சேனல்லையும் குமுதத்திலேருந்து சக்தி விடலேருந்து எல்லாத்துக்கும் இந்த ரைட்ஸை நாங்கள் உரிமையை கொடுத்துட்டோம். இந்த ரைட்ஸை நாங்கள் விற்றுட்டோம். நாங்கள் ஐந்து நபர்கள் சேர்ந்து தான் உலகத்திலேயே முதல் முறையாக நவகிரகங்களுக்கு இந்த படத்தை சிற்ப ஆகம சாஸ்திர முறைப்படி சிவகாசியிலுடைய கூடிய மிக பிரபல ஓவியர் முருகக்கனி, உங்கள் வீட்டில் கூடிய பழைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முருகக்கனி கையெழுத்து தான் இருக்கும். அவர் வரைஞ்சது. அவர் வரைகிறப்போ அவருக்கு ஏழ்ற. இந்த கோயில் கட்டும் பொழுது இந்த கோயிலில் இருக்கிற ட்ரஸ்டிங்க பதினஞ்சு பேர் சேர்ந்து தான் கோயில் கட்டணும். ஒன்பது பேருக்கு அப்போ ஏழ்ற.
சனி நடக்குது, சுப விரை செலவாக செஞ்சுக்கணும்னு சொல்லி எப்படியெல்லாம் கோள்கள் நம்மை பற்றி இழுக்குது, எப்படியெல்லாம் செயல்பாடு வைக்குது. இது வந்து நம்ம ஜெயலலிதா அம்மாட்ட பர்மிஷன் வாங்கி சசிகலா அவங்ககிட்ட லெட்டர் கொடுத்து நவகிரக கோயிலுக்கு ஐயாவை, முருகடி ஐயாவை அழைச்சிக்கிட்டு போய் இந்த ஆபரணங்கள்லாம் அப்படியே கையில் கொடுத்தாங்க. சனி கிரக சனி கோயிலில், திருநள்ளாறில், கீழ்பெரும்பள்ளம், எல்லா நவகிரக கோயில்லையும் அந்த உடைகள்லாம் கையில் கொடுத்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு சிற்ப ஆகம சாஸ்திர முறைப்படி இந்த படம் முதல்ல வரையப்பட்டது. வரையப்பட்டு கோயம்புத்தூரில் பிரிண்ட் எடுத்து சிவகாசியில் அச்சடித்த அந்த படத்தை இலவசமாக கொடுத்துட்டு இருக்கிறோம். ஐயாயிரம் படம் ஆச்சு. அஞ்சு பேருக்கு ஆளுக்கு ஆயிரம், ஐயாயிரம் படம் அடித்தோம். என் வீட்டில் திருமண விசேஷங்கள் நடைபெற்றா கொடுக்கலான்னு வச்சுருந்தேன். ஆனால் அதை விட சிறந்தது இன்றைக்கு கொடுப்பது என்பது தெரிந்து இன்றைக்கு நம்ம இந்த படத்தை எல்லாருக்கும் கொடுக்குறோம். இதில் அதிதேவதை பிரத்யதி தேவதை எல்லாம் குறிப்பிட்டிருக்கிறோம். எங்கள் கோயிலுடைய செயலாளர் பா பாலமணிகண்டன் இதில் பாண்டித்யம் பெற்றவர். இன்றைக்கி அவங்க பொண்ணு வளைகாப்பு இல்லை, அவரும் வந்திருப்பார். மேலும் இந்த படத்தை மதுரை ஆதீனம் அவர்கள் வெளியிட்டார். இந்த படத்தினுடைய முதல் பிரதியை வாங்கி கொண்டவர் சமீபத்தில் இறந்து போன எழுத்து சித்தர் இந்திரா சவுந்தரராஜன் அவர்கள். எங்களுடைய ட்ரஸ்டுடைய திறப்பு விழா வாழப்பாடி வாசி வாழப்பாடியார் மண்டபத்தில் சிறப்பாக நடைபெற்றது. மதுரை ஆதீனம் தான் தொடங்கி வச்சார். பிரபல ஜோதிடர்கள் காளியூர் நாராயணிலிருந்து எல்லாருமே அழைச்சிருந்தோம். இந்திரா சவுந்தரராஜன் வந்திருந்தார்.
ரமணன் வானிலை சொல்ற ரமணன்,
ரமணன் வானிலை ஆராய்ச்சியாளர், எல்லோரிடமும் தொடர்பு இருக்குது. வாழப்பாடி அன்னதாசனுடைய மகனார் தினமலர் புலவர் மகாதேவன், நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க.
கண்ணதாசன் பையன் எல்லாருமே.
உங்ககிட்ட கூட எஸ் கே சாஸ்திரி அவர்கள் எழுதிய புத்தகங்கள்லாம் இருக்கும், வச்சிருப்பீங்க. எண்பது புத்தகங்கள் எழுதியவர் தான் எங்கள் குரு. இந்திய குடியரசுத் தலைவர் ஜனாதிபதி அவருடைய விருதை பெற்றவர். அவருடைய ஆலோசனையின்படி தான் நம்ம இந்த கோயில் கட்டப்பட்டது. அவர் இறப்புக்கு பிறகு எங்களுக்கு மீண்டும் ஒரு குரு தேவைப்பட்டார். அவர்தான் இந்த புத்தகத்தை எழுதிய பராசரம் பாலசுப்ரமணியன். திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய ஆஸ்தான ஜோதிடராக விளங்கிய விளங்கியவர் பராசரம் பாலசுப்ரமணியம் அவர்கள். அவர் மறைந்து விட்டார். அவர் இந்தியா அரசு வெளியிடக்கூடிய, கல்கத்தாவிலே வெளியிடக்கூடிய ஜாதகத்தை, பஞ்சாங்கத்தை அவர் தான் வெளியிடுறாரு. திருமலை திருப்பதி தேவஸ்தானம் ஆண்டுதோறும் வெளியிடுகிறது தமிழ் பஞ்சாங்கமும் ஐயா தான் வெளியிட்டு கொண்டிருக்கிறார், எழுதிட்டு இருந்தார். இப்போ இறந்த பிறகு அது நின்றுச்சு. ஜோதிட பெருமக்கள் நீங்கள் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தை கா தொடர்பு கொண்டு நீங்கள் யாராவது பாண்டித்தியம் பெற்றவர்கள் பஞ்சாங்கம் வெளியிடக்கூடிய அளவிற்கு இருந்தால் நீங்கள் தொடர்பு கொண்டு வெளியிடலாம். இப்போ ஒரு சமீபத்திய செய்தி என்னன்னா, சந்திரபாபு நாயுடு அவருடைய ஆலோசகராக ஒரு தமிழர், தமிழ் ஜோதிடர் ஒருத்தர் இருக்கார்.
இன்றைக்கு அவர் வெற்றி பெற்றதுக்கு காரணம் அவருடைய வழிவகுத்தல் வழிகாட்டியாக இருந்ததுனால அவர் அரசாங்கத்திலேயே அங்கீகாரம் கொடுத்து வச்சிருக்காரு. முடிந்தால் அவரை நீங்கள் தொடர்பு கொண்டு பஞ்சாங்கம் யாராவது வெளியிடக்கூடியவர்களாக இருந்தால் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் ஆண்டுதோறும் ஐயாயிரம் காப்பி வெளியிடுறாங்க. ஐயா பராசரம் பாலசுப்ரமணியம் இறந்த பிறகு அது இது வரதில்லை. நம்ம கோயிலே நம்ம தமிழ் கோயில் தான். இன்னைக்கு தெலுங்கு கையில் போயிடுச்சு. இருந்தாலும் நீங்களாம் முயற்சி செய்து நீங்கள் பாடுபட்டால் அந்த நிலை மீண்டும் தொடரும் என்று ஒரு வேண்டுகோளை மட்டும் வைத்துக்கொண்டு அதிக நேரம் எடுத்துக்கிட்டேன். இருக்கட்டும். இன்னும் வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் விருதுகள் வழங்க வேண்டியிருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களையும் நாங்கள் கேட்க வேண்டியிருப்பதால் இத்தோடு எனது சிற்றுரையை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் வருகை புரிந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, வாழப்பாடி ஒரு பெருமைமிக்க ஊர். நவகிரக நாயகர்களுக்கு முதன் முதலிலே படங்களை வெளியிட்டது நாங்கள் தான். நீங்கள் யூடியூப்லேயோ எதுலேயோ எங்கே வேணாலும் எங்களுடைய படத்தை பார்க்கலாம். அப்போ பெருமையாக இருக்கும். சக்தி விகடன், குமுதம் அங்கெல்லாம் நேரில் போய் சந்தித்து அவர்களுக்கு இந்த காப்பிரைட் உரிமையை நாங்கள் விற்றுட்டோம். அதற்கு பிறகுதான் நீங்கள் எல்லா புத்தகங்களையும் இந்த படத்தை எல்லாம் நீங்கள் எல்லாரும் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதற்கு முழு முதற் காரணமாக விளங்கியவர் வாழப்பாடியை சேர்ந்த பாலமணிகண்டன் மா நண்பர்கள். நாங்கள் அஞ்சு பேர் அந்த படத்திலே பேர் போட்டிருக்கோம். முத முதல்ல ரெண்டாயிரத்தி அஞ்சில் வெளியிடப்பட்டது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் திருப்பாதத்தில் வச்சு பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட படம் இந்த படங்கள் அத்தனையுமே படங்கள் அத்தனையும். ஆகவே இந்த படங்களை நீங்கள் பயன்படுத்தி ஏழை எளிய பாமர மக்களுக்கு எளிய பரிகாரங்களை சொல்லி அவர்கள் வாழ்விலே மேலே முன்னேறுவதற்கு நீங்கள் தொடர்ந்து வழிகாட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த நமது இந்த ஜோதிட நல ஆராய்ச்சி சங்கத்துடைய தலைவர் மாரப்பனையா, அவர் வந்து மிகப்பெரிய ஜோதிடர். மாந்தி எங்கள் தலைமையர் ஒரு பொ பொண்ணுக்கு கல்யாணமே ரொம்ப நாளாக ஆகலை, போய் சந்தித்தோம். முத முதல்ல அப்போ தான் நான் அவரை சந்தித்தேன். மாந்தியை பற்றி சொல்லி அங்கே போய் ஒரு சிறு எளிய பரிகாரம் சொன்னார். அந்த கோயிலுக்கு போயிட்டு சொன்னார். உடனே அந்த பொண்ணுக்கு திருமணம் ஆயிடுச்சு. பிரமிடு அமைப்பை வீட்டில் ஏற்படுத்தி அங்கே தியானம்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடியவர் ஒரு அவர் காவல் ஆய்வாளர், இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் அவர் இன்ஸ்பெக்டர் வந்து எம்ஜிஆரோடலாம் தொடர்பில் இருக்கக்கூடிய இருந்தவர். அவர் இன்றைக்கு இந்த அவர் என்ன கோ கவுள்கள் பாடுபடுத்துது பாருங்க, அவர் இன்றைக்கு தலைவராக இருக்கார். அதே போல் ரமேஷ் என்னுடைய மாணவர், அவர் பாடங்களை சரியாக படிக்கல, அவருக்கு கல்வி கம்மி தான், ஆனால் ஞானம் அதிகம். ஏட்டு கல்வி கல்வி தான், ஞானம் வேறு கல்வி வேறு. ஞானம் அவருக்கு மிக அதிகமாக இருக்கின்றது. அந்த நிலையில அவரும் சிறந்து சிறந்து விளங்கி கொண்டிருக்கின்றார். அதே போல் நமது பொருளாளர் சந்திரகுமார் இந்த அழைப்புதல் ஏற்பாடு பண்ணுறது ரொம்ப அமைதியானவர். ஜோதிட நுணுக்கங்களை அற்புதமாக இங்கே ஒவ்வொரு கூட்டத்திலும் தந்து கொண்டிருக்கக்கூடியவர். அதே போல துணைத் தலைவராக இருக்கக்கூடிய நமது தில்லை அவர்கள் பாரம்பரிய பாரம்பரிய ஜோதிடர், அவர் மிகச்சிறந்த ஆற்றலாளர். கூட்டத்தில் நாங்கள் பார்க்கும்பொழுது வித்தியாசமாக சொல்லுவார். இன்றைக்கு நடைமுறையில் நாம் இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு நகை வாங்கும் பொழுது எப்படி வாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க,
அது குளிக்கிற நேரத்தில் வாங்க சொல்லுவாங்க.
குளிக்கிற நேரத்தில் வாக்கு வித்தியாசமாக பேசக்கூடிய நமது தில்லை ஐயா அவர்களுக்கும் எங்களது நால்வரின் சார்பாக பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து நீங்கள் கூட்டத்துக்கு வாங்க. அதனால மேலும் மேலும் இந்த இந்த ஜோதிடநல ஆராய்ச்சியாளர் சங்கத்தினுடைய வளர்ச்சிக்கும் அதனுடைய செயல்பாடுகளுக்கும் நாங்கள் துணை நிற்போம், புரவலர்களாக இருந்து அதை காப்போம் என்று உறுதியை இந்த கூட்டத்தின் வாயிலாக உறுதி கூறிக்கொண்டு, வெள்ளி விழா கண்டிருக்கக்கூடிய இந்த மாத கூட்டம் நூற்றாண்டு விழா காண வேண்டும், பொன் விழா பவள விழா என்று எல்லாம் காண வேண்டும். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை.
ஐயா வணக்கம் வணக்கம்.
எவ்வளவு மழை நேரங்களிலும் மழைக்காலங்களிலும் உங்களுடைய எல்லா பணிகளையும் இன்னைக்கு போ போயிருந்தால் ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் சம்பாதிக்கக்கூடிய நிலைமையெல்லாம் இருக்கும்.
அப்புறம் ஆ அண்ணா சொல்லுங்கள்.
அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த கூட்டத்திற்கு வர வேண்டும் என்று பெருமனதை எடுத்து இந்த விழாவை சிறப்பிக்க எங்க வாழப்பாடிக்கு தேடி வந்திருக்கக்கூடிய உங்களுடைய பொற்பாதங்களை, ஒவ்வொருடைய பொற்பாதங்களை எல்லாம் தொட்டு வணங்கி வாய்ப்பளித்த ஐயா அவர்களுக்கும் நன்றி பாராட்டி வாருங்கள் வாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு நல்ல வழிகாட்டி அவருடைய வாழ்நிலை உயர வேண்டும், இந்த தமிழ்நாடு உயர வேண்டும், பாரத மணித்திருநாடு உலகை ஆள வேண்டும் என்று அதற்கெல்லாம் நீங்கள் வழிகாட்ட வேண்டும்.
ஆமாங்க, எனக்கு கேஸ் வந்து இப்போ ஏற்ற வேணும். ஆ சரிங்க. ஆ சொல்லுங்களேன். எழுபத்தி ஒன்று நாற்பது தொண்ணூற்றி அஞ்சுங்களா? சரிங்க, அதுதான் புக்கிங் நம்பரா?
நிச்சயமாக வழிகாட்டுவீர்கள். உங்களிடம் பலரை நான் பார்த்திருக்கிறேன், பேசும் பொழுதெல்லாம் க- கண்டிருக்கிறேன். எல்லோரும் நீங்கள் சிறந்து விளங்க வேண்டும்.
ஓகேங்க.
உங்களை இந்த கோள்கள் நிச்சயமாக கைவிடாது கைவிடாது என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த தலைவர் மாரப்பன் ஐயா அவர்களுக்கு நன்றி பாராட்டி இடம் சார் நன்றி, வணக்கம்.
கந்தசாமி கோயில் தெருவுங்களா? உங்கள் வீட்டு பெருசு அண்ணா, இதான் எங்கள் வீடு. ஆ சரிங்க.